என்னங்க, ரவி ஆசைப்பட்ட மாதிரியே அவனுக்கு ஒரு அழகான பையன் பிறந்துட்டான். அவனோட விருப்பப்படியே அவனோட பிள்ளைக்கு நம்ம சத்தியன் பேர் வச்சிட்டோம். குழந்தை வந்த நேரமோ என்னமோ எல்லாருமே இப்போ தான் கொஞ்சம் நல்ல நிலைமைக்கு வந்த மாதிரி இருக்குது. ச இப்போ சத்தியனும் எஞ்சி நடக்க ஆரம்பிச்சிட்டான். இப்படியே ரேவதி வீட்டில் முடங்கி கிடந்தா என்னங்க அர்த்தம்? முன்ன மாதிரியே எங்கேயாச்சும் வெளியே போயிட்டு வந்தானா அவளுக்கும் ஒரு ஆறுதலாக இருக்குங்க.
இதை பற்றி தான் நானும் ரேவதியும் நேற்று பேசிகிட்டு இருந்தோம். நாங்களும் அதை தான் சொல்ல வந்தோம். நாலு செவத்துக்குள்ளே முடங்கி கிடக்கிறதுக்கு இப்படி வெளியே போனீன்னா உனக்கும் கொஞ்சம் சந்தோஷமாவது இருக்கும். நாலு பேரை பார்த்தா உன்னோட வேதனையும் குறையும். அதனால நீ வேலைக்கு போமா. நேற்று தாம்மா நான் வந்து ரேவதி கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். உன்கிட்ட சொல்லலாம்னு நினச்சேன். நீயே இப்போ பேசும்போது தான் எனக்கே ஞாபகம் வருது. அவள் கல்யாணத்துக்கு முன்னாடி வேலை செஞ்சிருந்த இடத்துலயே அவள் ஃப்ரெண்டு மூலியமா திரும்பியும் அவளுக்கு வேலை கிடைச்சிருக்குமா. நானும் போக சொல்லி பர்மிஷன் கொடுத்துட்டேன்.
சரிங்க, நல்ல முடிவாக தான் எடுத்திருக்கீங்க. இப்படி ரவியோட நினப்பிலே கடந்து அல்லாடுறதுக்கு வெளியே போனான்னா அவளுக்கும் ஒரு கொஞ்சம் நிம்மதியாவது இருக்கும்.
அத்தை, மாமா, நான் வேலைக்கு கிளம்புறேன்.
ரேவதி,
என்ன அத்தை?
வந்து நெத்தியில் பொட்டு?
ஆமாம், பொட்டு.
அதான் ஏம்மா, எதுக்குமா?
அத்தை, எல்லாம் ரவியோட விருப்பம் தான் அத்தை. நான் கிளம்புறேன்.
என்னங்க இங்கே பாருங்க, ரேவதி பண்ண காரியத்தை பார்த்தீங்களா?
ஆமாம் பார்த்தேன். அதுக்கு என்ன போ?
என்னங்க இவ்வளோ சாதாரணமாக பேசுகிறீங்க?
பின்ன என்ன ஆர்ப்பாட்டமா பண்ண சொல்ற?
என்னங்க, நம்ம ரவியோட பொண்டாட்டிங்க அவ. அவனே இல்லாமல் போன பிறகு இவளுக்கு எதுக்குங்க பூ பொட்டு எல்லாம்?
தேவகி,
என்னங்க இது இப்படி தெரிஞ்சால் நம்ம ரவியோட ஆத்மா சாந்தி அடையுமா?
தேவகி, உண்மையை சொல்லணும்னா ரவியோட ஆன்மா இப்போதான் சந்தோஷமா இருக்கும்.
என்னங்க சொல்கிறீங்க?
ஆமா தேவகி, உன் வயசுல பாதி கூட அவளுக்கு கிடையாது. நீ இன்னமும் மஞ்சள் குங்குமமோட வள வர. அதுக்கு காரணம் உன் புருஷனா உயிரோட இருக்கனால. ஆனா ரேவதி சின்ன பொண்ணு, வாழ வேண்டிய வயசுல வாழ்க்கை இழந்து போய் நிக்கிறா. அவ என்ன பாவம் செஞ்சாலும் தெரியல, அந்த தெய்வம் இப்படி ஒரு தண்டனை கொடுத்துருச்சு. அவ பாவம்டி. அவ ஒரு பொட்டு வச்சுக்கிட்டதுக்கு நீ இப்படி ஆர்ப்பாட்டம் பண்ற. அவளுக்கு நல்லதா ஒரு வாழ்க்கை அமையணும்னு ஒவ்வொரு நாளும் நான் துடிச்சிட்டு இருக்கேன். உனக்கு தெரியுமா?
என்னங்க அது எப்படிங்க முடியும்?
தேவகி, ஷாக் ஆகாம நான் என்ன சொல்றதுன்னு நல்லா யோசிச்சு பாரு, உனக்கு உண்மை புரியும்.
ரேவதி, இப்போ தாண்டி உன் முகத்தை பார்க்க ரொம்ப பிரைட்டாக இருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி. ரேவதி, வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, என்னோட வீட்டு வரைக்கும் வந்துட்டு போறியா?
ரம்யா, இன்னொரு நாளைக்கு வரேனே.
ரேவதி, நீ என்னோட வீட்டுக்கு வருவோன்னு பிரபு கூட வர வேணான்னு சொல்லிட்டேன்டி.
சத்தியனை பிரிஞ்சதே நான் இருந்ததே இல்லடி. பிள்ளை என்னை பார்க்காம துடிச்சு போயிடுவான்.
சரி ரேவதி, நான் வேணும்னா பிரபு வர சொல்லிடட்டா? நீ பஸ்ஸில் போயிடுறியா?
சரிடி ரம்யா.
ரேவதி, நான் ஒன்று சொன்னால் கோச்சிக்க மாட்டியே?
என்ன ரம்யா?
ரேவதி, அது அது வந்து
ஏன் என்னாச்சு உனக்கு? ஏன் தடுமாறுற?
இருடி ஒரு நிமிஷம், ஃபோன் அடிக்குது. பிரபு தான் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன்.
பிரபு, என்னை பிக்கப் பண்ணுற வரீங்களா? ஆமாம், இன்னொரு நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டா. ஆமாம், பக்கத்தில் தான் நிற்கிறா. இல்லை, இன்னொரு நாளைக்கு பேசிக்கலாம். சீக்கிரமாக வந்துடுங்க. நான் பஸ் ஸ்டாப்க்கு தான் போகிறேன்.
சொல்லு ரம்யா, ஏதோ சொல்ல வந்து அப்படியே நிறுத்திட்ட.
என்ன ரேவதி?
என்னமோ சொல்ல வந்தியே, மறந்துட்டியா?
இல்லை ரேவதி, இன்னொரு நாளைக்கு பேசிக்கலாம். சரி வா, நம்ம பஸ் ஸ்டாப்புக்கு போகலாம். பஸ் வேறு வந்துடும்.
தேவகி, நான் சொல்றது புரிஞ்சுக்கோ.
இல்லைங்க, வேண்டாம். எனக்கு இதில் விருப்பமே இல்லை.
இதுல உன்னோட விருப்பம் எனக்கு தேவையே இல்லை. கணேசோட விருப்பம் தான் முக்கியம்.
அப்பா, அம்மாவே ஒத்துக்கிட்டாலும் நான் ஒத்துக்க மாட்டேன்.
அப்படி சொல்லுங்கண்ணா.
அப்பா, நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள், நான் செய்கிறேன். ஆனால் இந்த காரியத்தை மட்டும் செய்யவே மாட்டேன்.
இந்த குடும்பத்தை செழிக்க வைக்க வந்த பொண்ணு இப்போ வாடி வதங்கி போய் நிக்கிறா. அவளோட முக்கியத்துவம் உங்களுக்கு யாருக்குமே தெரியலையா? அவங்கவுங்க சுயநலம் தான் இங்க முக்கியமா போயிடுச்சுல.
அப்பா, எனக்கு இன்னமும் படிக்க வேண்டியிருக்கு. நான் நிறைய படிக்கணும். அப்புறம் வேலை தேடிக்கணும். அதுக்கப்புறம் தான் என்னோட கல்யாணம் பற்றிலாம் நான் யோசிப்பனே.
அப்ப ரேவதியோட நிலைமை?
அப்பா, நீங்கள் அண்ணியோட மாமனாரா நின்று பேசிட்டு இருக்கீங்க. அவனோட அப்பாவா இருந்து நின்று முடிவெடுத்து பாருங்க. கணேஷ், நீ என்ன சொல்ற?
ஆமாப்பா, அண்ணியை வாழ வைக்கணும்னு நினைக்கிறவங்க குணம் எனக்கு புரியுது. அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை தேவை தான். அது ஏன் நம்ம வீட்டுக்குள்ளேயே தேடுறீங்க? நம்ம எல்லாமே சேர்ந்து வெளியே ஒரு நல்ல வரனா தேர்ந்தெடுப்போம். அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தருவோம்.
அப்பா, அண்ணன் சொல்றது தான்ப்பா சரி.
அம்மா ரேவதி, அம்மா, அம்மா ரேவதி நில்லுமா. அம்மா ப்ளீஸ்மா நில்லுமா.
இனிமேல் அந்த வீட்டில் இருந்து எந்த பிரயோஜனமும் இல்லை. கணேஷ் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்களா? நினைக்கிறதுக்கே ரொம்ப கொடுமையாக இருக்குது. அவன் என்னை அம்மா மாதிரி பார்க்குறான். இவர் எப்படி இப்படி ஒரு முடிவு எடுக்கலாம்? நம்ம நம்ம அப்பா கூடயே கடைசி வரையும் இருந்துடலாம். என் வாழ்க்கையில் நிம்மதிங்கிறதே இருக்காதா? இந்த கடந்த கால வாழ்க்கையை யோசிச்சாவே என் மனசு நில குழஞ்சி போயிடுது. சரி, என்னதான் நடக்கணுமோ நடக்கட்டும். எல்லாம் நன்மைக்குனே எடுத்துப்போம். அப்பா சொன்ன அந்த ஃபோட்டோவாச்சும் எடுத்து போய் பார்க்கலாம். இவன் இவன் அந்த ரகுவாச்சே. காலையில் நடந்த ஆக்சிடென்ட்லேருந்து காப்பாற்றினா. சாயந்தரம் கோயிலில் பார்த்தோம். பூக்கடையில் பூவெல்லாம் வாங்கினானே, என் ஒய்ஃபுக்கு மல்லிகை பூனா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தான். ஒய்ஃபை உயிரோட வச்சிட்டு இருக்க மாதிரியே இருந்தானே. இதெல்லாம் வெறும் நடிப்பா? அவன் மனைவி உயிரோடு இருக்கும்போது எதுக்கு இன்னொரு கல்யாணம்? ரகு நிச்சயமாக தப்பானவராக இருக்க மாட்டாருன்னு தான் நினைக்கிறேன். அப்படின்னா ஒருவேளை அவர் ஒய்ஃபுக்கு ஏதாவது? ஒன்றுமே புரியலையே. அப்பா, அப்பா.
என்னம்மா ரேவதி?
ஒன்றும் இல்லைப்பா, சாப்பிட்டீங்களான்னு தான் கேட்க வந்தேன்.
இல்லைம்மா, இப்போ தான் வாக்கிங் போயிட்டு வந்து உக்காந்துருக்கேன். இனிமேல் தான் சாப்பிட்ணும். சரிம்மா ரேவதி, அந்த பையனோட ஃபோட்டோவை பார்த்தியா?
பார்த்துட்டேன்ப்பா. அப்பா, அவர்
அவர் பேர் ரகு. மொசைக் டைல்ஸ் கம்பெனி வச்சு நடத்துகிறாருமா.
அவரும் ஒன்ன மாதிரி தான் விடோ. அவரோட ஒய்ஃபு இறந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது. அவருக்கு ஒரு பையன் மட்டும்தான் இருக்கிறான்.
ஓஹோ, எனக்கு எல்லாம் இப்போ தான் புரியுது. அவர் ஒய்ஃப் மேலே வச்சிருந்த லவ்னால தான் இந்த வெளிப்பாடெல்லாம். அதனால தான் சாயந்தர நேரத்தில் போய் கூட கூடயாக பூ வாங்கியிருக்காராட்டுருக்குது.
ரேவதி, தரகர் மூலியமாக ரகு பற்றி எல்லாத்தையுமே விசாரிச்சிட்டம்மா. எல்லாருமே நல்லவர்னு தான் சொல்கிறாங்க. முதல்ல கல்யாணத்துக்கு மறுத்திருக்காரு. அப்புறம் தான் தன்னோட பையனுக்கு ஒரு அம்மா வேணும்னு இன்னொரு கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்காரு. ரேவதி, இனி உன்னோட முடிவில் தாம்மா இருக்கு எல்லாமே. ரேவதி, நல்லா யோசிச்சு உன்னோட முடிவை சொல்லுமா.
சரிங்கப்பா.
என்னாச்சு ரேவதிக்கு? மூஞ்சில் ஒரு பரவசம் தெரியுது. கல்யாணன்ற வார்த்தை கேட்டாவே ஏதோ கெட்ட வார்த்தை மாதிரி இப்போ துடிச்சு போயிடுவா. ஆனால் இன்னைக்கு யோசிக்க தொடங்கியிருக்காளே. நிச்சயமாக ஏதாவது நல்ல முடிவாக தான் சொல்லுவா. எனக்கு நம்பிக்கையாக இருக்குது.
ரம்யா, இங்கே பாரு யார் வந்திருக்காங்கன்னு.
அடடே, வாடி ரேவதி.
ஏய் குட்டி பையா, எப்படிடா இருக்க? வாடா, மேடம்க்கு இன்னைக்கு தான் எங்கள் வீட்டுக்கு வழி தெரிஞ்சுதா?
பிரபு, அதான் வந்துட்டல்ல. ஏய் ஜாஸ்மின், என்ன தெரியலையா?
பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல, அதனால தான்.
ஜாஸ்மின், இங்கே வா வா. என்ன ரம்யா, போன தடவை விட ஜாஸ்மின் இந்த தடவை ரொம்ப குஷியாக இருக்குது.
சரிம்மா, நீங்கள் பேசிகிட்டு இருங்க. நானும் சத்யனும் கடைக்கு போயிட்டு வந்துடுறோம்.
சரிங்க.
என்னடி கேட்டதுக்கு பதிலே சொல்லலை?
ஆமாம் ரேவதி, இந்த தடவை அதோட ஜோடியோட சேர்த்து விட்டுட்டோம். ஒரு வாரம் அப்படியே விட்டு வச்சிருந்தோம். ஜாஸ்மினை கையிலேயே பிடிக்க முடியல.
ஆமாம் ஆமாம், அது பண்ணுற ஜாலியில் நல்லாவே தெரியுது.
மனசுக்கு பிடிச்ச ஜோடியோட சேர்ந்தா அனிமல்ஸ் கூட பாரு சந்தோஷப்படுது பாத்தியா?
ஆமாம் ஆமாம் ரம்யா, உண்மைதான்.
சரிடி, சாப்பாடுலாம் ரெடியாக இருக்கு. கை கால் கழுவிட்டு வா, சாப்பிட்றலாம்.
இருடி ரம்யா, பிரபுவும் சத்யனும் வந்துட்டோம்.
சரி ரேவதி, ரவியோட வீட்டுக்கு கீது போனியா இல்லையா?
இல்லை ரம்யா.
உங்க மாமாவையும் அத்தையும் நான் பார்த்தேன் ரேவதி.
எப்போ எப்போ பார்த்த? எங்கே பார்த்த?
நான் தான் அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன். அவங்க ஃபோன் பண்ணாங்கடி, அதனால தான் போயிருந்தேன். அவங்க உன் மேலே எவ்வளோ பாசமாக இருக்காங்க தெரியுமா?
தெரியும் ரம்யா.
அப்புறம் ஏன்டி அவங்கள விட்டு விலகி இருக்க? அவங்க அப்படி என்ன தப்பு பண்ணாங்க?
தப்பு தான் பண்ணாங்க ரம்யா. கணேஷ் யார்? ஒரு முறை என்னை பார்த்து எனக்கு இன்னொரு அம்மான்னு சொன்னான். அவனை போய் என்னை இணைச்சி வச்சு பேசுகிறாங்க. என் மனசுக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? தாங்கவே முடியலடி.
ரேவதி, உன் மேலே உள்ள அக்கறையும் பாசமும் தாண்டி அவங்களுக்கு இப்படி யோசிக்க வச்சிருக்கு. அதோட நீ அவங்களோட அவங்க வீட்லயே இருக்கணுன்ற சுயநலம் தான் அவங்களை நினைக்க வச்சிருக்கு. அவங்க அன்பை நீ தாண்டி புரிஞ்சிக்கல.
ரம்யா, அவங்க பாசம் எனக்கு நல்லாவே புரியும். அவங்க வீட்டில் ரெண்டு வருஷத்துக்கு மேலே வாழ்ந்திருக்கேன். அவங்க மாமா அத்தையும் என்கிட்ட நடந்ததே இல்லை. அம்மா அப்பாவாக தான் நடந்திருக்காங்க.
சரிடி, உங்க அத்தை மாமா வீட்டுக்கு ஒரு நாள் போயிட்டு வரலாம்ல?
நிச்சயமா ஒரு நாள் போவேன்.
இன்னொரு விஷயம் ரேவதி.
சொல்லு ரம்யா.
ரொம்ப நாளாக உங்ககிட்ட பேசணும்னு நினச்ச விஷயம்தான். ரேவதி, நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க கூடாதா? சொல்கிறத புரிஞ்சுக்கோ ரேவதி, என் மேலே கோவப்படாத. உனக்கு கண்டிப்பாக ஒரு துணை தேவைடி, என் மேலே கோவப்படாத.
சரிடி, நான் கிளம்புறேன்.
ஈவினிங் போகலாம்ல?
இல்லை ரம்யா, நான் போகலைன்னா அப்பா சாப்பிட மாட்டார். நான் போயிட்டு வரேன்.
நான் கேட்டதுக்கு நீ பதிலே சொல்ல.
நான் என்ன சொல்லணும்னு எல்லாரும் எதிர்பார்க்குறீங்க. என் மனசு சங்கடப்படுற மாதிரி தான் ஒவ்வொருத்தருமே பேசுகிறீங்க. நான் வரேன்.
என்ன ரேவதி, இப்போல்லாம் என் கூட பேசக்கூட மாட்ற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி ரம்யா. இன்னைக்கு ஒரு நான் அரை நாள் பர்மிஷன் போட்டு என் கூட வர முடியுமா?
நிச்சயமா. எங்கடி போகணும்? சரி இரு, எம்டி கிட்ட போய் பர்மிஷன் வாங்கிட்டு வந்துடுறேன் ரெண்டு பேருக்கும்.
சரிடி.
பர்மிஷன் கொடுத்துட்டாரடி, வா போகலாம்.